இந்த ரெண்டு நாளா எல்லா இடத்துலையும் மோட்டர் பம்புகள் வைக்கப்பட்டிருக்கு.
எல்லா இடத்துலையும் மோட்டர் பம்புகள் வைக்கப்பட்டிருக்கு. எங்கெல்லாம் எங்கெல்லாம் உடனே உடனடியாக பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க.
மழைநீர் தேங்கி உடனே உடனே உடனடியாக அந்த அகற்ற அந்த அகற்ற பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க.
என்ன மக்களை என்ன மக்களை என்ன லூசு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
என்ன லூசு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
நாலாயிரம் நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம், அவ்வளவுதான், இனிமே அவ்வளவுதான், இனிமே தண்ணி தேங்காது அப்படின்லாம் நீங்க பில்டப்ப கொடுத்துட்டு நூறு ஹெச்பி மோட்டார் வைக்கிறதுக்கு தான் நாலாயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து நிதி ஒதுக்குனீங்களா?
நாலாயிரம் கோடி இனிமே ஒரு சொட்டு.
எதுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் நிதி? எதுக்கு? அங்கங்க மோட்டர் செட்டு பம்பு செட்டு வைக்கிறதுக்கும் போட்டு வாங்கி விடுறதுக்கும் தான் நாலாயிரம் கோடியா? இந்த நாலாயிரம் கோடத்துல என்னென்ன பண்ணலாம்? நீங்க எப்ப பார்த்தாலும் இப்ப இதுல வேற இந்த ரெண்டு மூணு நாளா அந்த ஊபிசுங்க இருக்கானுங்க பாருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஆஹா Udhayanidhi பாருங்க, முதல்வர் சின்ன முதல்வர் தூங்கல, நைட்டோட நைட்டா பாக்குறாரு, பகலெல்லாம் போய் பாக்குறாரு, இங்க போய் பாக்குறாரு, அங்க போய் நிக்கிறாரு. என்ன ஏன் நிக்கிறாரு? எங்க போனாரு இவ்வளவு நாள்? வடிகால் பணி எப்ப நீங்க பண்ணிருக்கணும்? மார்ச் ஏப்ரல்ல என்ன பண்ணிருந்தீங்க? இப்ப எனக்கு மத்தியானம் சாப்பாடு குடும்பத்துல எல்லாருக்கும் ஒரு மணிக்கு நான் சாப்பாடு போடணும்னா எத்தனை மணிக்கு நான் சமையல் ஆரம்பிக்கணும்? பதினோரு மணிக்கு சமையல் ஆரம்பிக்கணும். அல்ல பன்னெண்டு மணிக்காவது நான் சமையல் ஆரம்பிக்கணும். ரெண்டு மணிக்கு நான் வந்து நின்னுகிட்டு இதோ பாருங்கள் நான் அடுப்படிக்கு சென்று விட்டேன், இதோ அடுப்பை பத்த வச்சுட்டேன், இந்த பாருங்க மூணு மணி ஆச்சுன்னா செருப்பை கழட்டி அடிப்பாங்களா இல்லையா வீட்டுல இருக்கவங்க? இவ்வளவு நேரம் எனக்கு கழட்டிக்கிட்டு இருந்தேன், எங்களுக்கு ரெண்டு மணிக்கு சோறு வேணும்னா நீங்க என்ன ரெண்டு மணிக்கு அடுப்பை பத்த வச்சுட்டு இருக்கேன்னு?